நமஸ்காரம், welcome to Sarada Samaiyal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையலை நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஒரு லட்டு வெரைட்டி, ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கு நெய், சர்க்கரை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எல்லாமே நேச்சுரலாக கிடைக்கிற ஸ்வீட்னஸை வச்சு பண்ணுறது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு லட்டு வெரைட்டி. அது வந்து dry fruits and nuts laddu. நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து ட்ராவல், நான் ஜென்ரலாக நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது இதை வந்து கட் பண்ணி எடுத்துன்னு போவோம். இந்த தடவை நான் லட்டாக எடுத்துன்னு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால் நான் எல்லாத்தையும் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம். நான் ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். நான் வந்து வீட்டில் எல்லாத்தையும் இன்றைக்கி அவனில் தான் வறுத்தேன். நான் வெள்ளரி விதை கொஞ்சம், பிஸ்தா பருப்பு, பாதாம், முந்திரி, ஏலக்காய். நான் வந்து ஏலக்காய் பொடி பண்ணுறதுக்காக அவனில் வச்சு நிறைய எடுத்திருக்கேன். இதை பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடியை மட்டும் இதில் சேர்க்க போகிறேன். அப்புறம் இதுக்கு பைண்டிங்க்கு வந்து ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் நிறைய அழுத்தி எடுத்திருக்கேன். நான் கோபுரமாக எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து கர்ஜரக்காய் அப்படின்னு சொல்லுவோம், பேரிச்சங்காய். இது வந்து நல்ல ஹெல்த்தியான இது, பழத்தை விட இதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வந்து வாங்கி நான் இதை மாதிரி இது வந்து நியர்லி ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கெட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே எடுத்துக்கிறது. இது மட்டும்தான் வறுத்துருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்று ரெண்டாக வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து லட்டு பிடிக்கணும். நான் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு கொண்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எல்லாத்தையும் வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து எல்லாத்தையும் மூணு தடவை தான் போட்டேன். இதை வந்து கொஞ்சம் பாருங்கள், பெருசு சின்னதாக இருக்குது. இது கர்ஜரக்காய். இதுதான் மசியறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் குட்டி குட்டியாக நறுக்கினேன். அப்படி இருந்தும் கூட இதுக்கு மேலே மசியலை, மிக்சியெல்லாம் பாழாயிடுமோ பயம். அதனால் இதோட நான் எடுத்துட்டேன். இதையும் சேர்த்துடலாம். அடுத்து பாதாம், பிஸ்தா அண்ட் வெள்ளரி விதை போய் இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நான் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஏலக்காயை பொடி பண்ணேன். தோல் இருக்கிறது கூட தெரியல, நல்லா மசிஞ்சு போச்சு. இதை அந்த ஸ்வீட் பண்ணும்போது பாயசத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு பைண்டிங் லட்டு பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த நான் திராட்சையை நல்லா பேஸ்ட் மாதிரியே அரைச்சிருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம்.
சரி, இதை வந்து நல்லா பிசையணும், எல்லாம் ஒன்றா சேரணும். நல்லா கலந்து விட்டுட்டு, சப்போஸ் உருண்டை பிடிக்க வரலைன்னா கொஞ்சமாக தேன் சேர்த்து உருண்டை பிடிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து உருண்டை பிடிக்க வரதான் ட்ரை பண்ணலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு வருது, அதனால் நம்மளுக்கு தேன் சேர்க்க வேண்டாம். வேணும்னா நெய் கையில் தடவின்னு பண்ணலாம். நான் இதோடையே இப்படியே பண்ணிட போகிறேன். இதே மாதிரி நம்ம உருண்டையை பிடிச்சி வைக்கணும். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ கொஞ்சம் அழுத்தணும். ஒரு ரெண்டு மூணு தடவை அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஷேப் வந்துடும். முதல்ல பிடிச்சி வச்சுட்டு திருப்பி இன்னொரு தடவை நல்லா டைட்டாக பெச அழுத்தி விட்டுட்டா லட்டு ஷேப் அப்படியே நிற்கும். இதில் வந்து சர்க்கரை இல்லை, நெய் இல்லாத ஒரு ஹெல்த்தியான லட்டு. ஒவ்வொரு தடவையும் நம்ம லட்டு பிடிக்கும்போது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இது மாதிரி அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கோர்ஸாக பண்ணதுனால நம்மளுக்கு இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ரொம்ப ஹெல்த்தி. நம்ம வந்து எங்கேயாவது வெளியே, நாங்கள் ஜென்ரலாக இது எங்கேயாவது வெளியூர் போகும்போது இதை மாதிரி லட்டு இல்லாமல் நான் சும்மா அப்படியே கட் பண்ணி கூட எடுத்துன்னு போயிடுவேன். இந்த தான் நான் வந்து லட்டு பிடிக்கிறேன். இது சப்போஸ் நம்ம போகும்போது நம்மளுக்கு லஞ்சுக்கு எங்கேயும் எதுவும் கிடைக்கலன்னா இதை மாதிரி நாங்கள் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். லஞ்ச் கிடைக்கலன்னா இதை ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டா எங்களுக்கு போதும். ஈவினிங் வந்து டீ சாப்பிடும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டா நம்மளுக்கு பசி எடுக்காது. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடுறேன். இந்த லட்டு பண்ணுறதுக்கு நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து மொத்தமாக ஒரு ஐநூறுரூபாய் தான் ஆயிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம வீட்டிலையே பண்ணால், இது கடையில் வாங்க போனால் கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் ருபீஸ்க்கு கட்டாயமாக ஆகும். நம்ம வந்து மொத்தமாக இவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் எல்லாம் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் திராட்சை மட்டும் டபுள் the quantity போடணும். ஏன்னா அதுதான் இதில் பைண்டிங் ஏஜென்ட்டு. நம்ம வந்து இந்த கர்ஜுரக்காய் போட்டிருக்கோம், அது வந்து பைண்டிங்க்கு வராது. ஆனால் அது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக தான் அதை சேர்த்துருக்கோம். இது வந்து இந்த dry fruits and nuts laddu வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. இதில் நம்மளுக்கு வந்து முக்கியமாக சர்க்கரை இல்லை, நெய் இல்லை, வெறும் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு நம்ம பண்ணுற லட்டு இது. இது டைம் மட்டும் கொஞ்சம் கன்சியூம் ஆகும். அதர்வைஸ் இதுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய எஃபர்ட்ஸ் ஒன்றும் வேண்டாம், ரொம்ப நல்லா பண்ணலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது ஈவன் சின்ன ஒரு வயசு குழந்தையிலேருந்து நம்ம இதை வந்து கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் தான் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பவுடர் பண்ணிடலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. எல்லாருக்குமே கொடுக்க வேண்டிய ஒரு லட்டு இது. நம்மளுக்கு இதை சாப்பிட்டா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்கும். இந்த dry fruits and nuts laddu உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.